Hi all, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? முறையான உடற்பயிற்சி இல்லாதனால பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹெல்த்தையுமே இன்றைக்கி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு இருக்கோம் நம்ம. அதனால் தொடர்ந்து இந்த உடற்பயிற்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காலம்புரை சீக்கிரம் எந்திரிக்கிறது ஒரு பழக்கமாக வச்சுக்கணும். ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு எந்திரிக்கணும்னா five thirty to six thirty அது எனக்கான டைம். என்ன தான் ஒரு நாள் முழுக்க நம்ம மற்றவர்களுக்காக உழைக்கிறோம் என்று சொன்னாலும் எனக்கான டைமாக இந்த ஒன் ஹவர் நான் எடுத்துக்கிறேன். நான் என்னால் முடிந்த வரைக்கும் என்னென்ன உடற்பயிற்சி என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்ய வேண்டும் என்கின்ற அந்த ஒரு சின்சியாரிட்டி நம்ம எல்லாத்துக்குமே தேவைப்படுது. அது நாட்டுடைய முதலமைச்சரே பார்த்தீங்கன்னா காலம்புரை எந்திரிச்சு அஞ்சரைலேருந்து ஆறரை மணி வரைக்கும் உடற்பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். அவர் இன்றைக்கி ஒட்டுமொத்தமாக எல்லா யங்ஸ்டர்ஸுக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அது இன்றைக்கி வந்து யாருமே மறுக்க முடியாது. Health is more important than wealth. School டேஸில் பொதுவாக பார்த்தீங்கன்னா படிப்பில் மட்டும் இல்லை, இந்த மாதிரி உடம்பை நம்ம யார் அதிகமாக வந்து ஆம் சேர்த்துறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்தீங்கன்னா ஒரு போட்டி போடுவோம். அது எல்லாரோட வாழ்க்கையிலும் அது இருந்திருக்கும். அது ஆக அதை நீங்கள் எல்லாருமே மனசில் வச்சுட்டு ஏதோ ஒரு எஜுகேஷன் மினிஸ்டராக இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக இது வந்து இது பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் நான் சொல்கிறேன்னு கிடையாது. அந்த குழந்தைங்களோட பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, அவங்க வீட்டில் இருக்கிற யங்ஸ்டர்ஸ் யாராக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு அந்த உடற்பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். காலம்புரை அஞ்சரைக்கு எந்திரிச்சு நீங்கள் ஒன் ஹவர் நீங்கள் அந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஹோல் டேவே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி உங்களுக்கு ஒரு எனர்ஜி இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அந்த ஒன் வீக் கழித்து நீங்களே அந்த ரொம்ப அழகான அந்த அனுபவத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள். ஆக அதை நீங்கள் தொடர்ந்து அந்த உடற்பயிற்சியை விடாமல் செய்யுங்கள். அதுதான் என்னுடைய ஆசை. அதான் ஃப்ரெண்ட்ஸோட விளையாடும் போது அது ஒரு தனி சுகம்தான். ஒரு ஸ்ட்ரெஸ் அவுட்டாக இருக்கும். நம்ம ஷட்டில் ஆடும்போது பார்த்தீங்கன்னா சத்தம் போட்டு ஆடுறோம், ஒரு பாயிண்ட் மிஸ் ஆனது கூட அதுக்காக ஆர்கியூ பண்ணுறோம். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ் அவுட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வெளியில் என்ன தான் நமக்கு பல ஸ்ட்ரெஸ்ஸுகள் இருக்குது, கோவங்கள் இருக்குதுன்னு சொன்னாலும் அதெல்லாம் let out பண்ணுற இடம்னு பார்த்தீங்கன்னா இது போன்ற ஸ்போர்ட்ஸ் கேம்பஸ் தான்.
காலையில் எழுந்தவுடன் படிப்பு, மாலை முழுவதும் விளையாட்டு, பாரதி சொல்லியிருக்கிறாரு. வீட்லேயும் அப்படி தான் சொல்லி நம்மளை வளர்த்துருப்பாங்க. பட் இருந்தாலும் ஒரு ரெஃப்ரெஷிங்காக அந்த நாள் முழுக்கும் நமக்கு எனர்ஜெட்டிக்காக இருக்கணும் அப்படின்னா இது போன்ற ஸ்போர்ட்ஸில் நம்மளை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். எங்களை பொறுத்த வரைக்கும் விளையாடுங்க, குழந்தைகளை விளையாட விடுங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த வர்மக்கலையாக இருந்தாலும் சரி, யோகாவாக இருந்தாலும் சரி, முன்னோர்கள் நம்முடைய தரணிக்கு விட்டு சென்ற ஒரு கொடைகள். இதை நாம் பின்பற்ற வேண்டும். காலமிலேருந்து பார்த்துருப்பீங்க, பல்வேறு உடற்பயிற்சி நம்ம செஞ்சுருக்கோம். ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு எனர்ஜியை நம்ம லூஸ் பண்ணி இன்னொரு எனர்ஜியை நம்ம வந்து பெறுகின்ற மாதிரி தான் அந்த உடற்பயிற்சிகள் இருந்துச்சு. ஆனால் அந்த யோகா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பல எண்ணங்கள் நம்ம எண்ண ஓட்டங்கள் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு நாளைக்கும். நாம் அமைதியாக உட்காந்து கண்ணை மூடி எல்லாத்தையும் கடந்து ஒரு அமைதியான சூழ்நிலை, நம்மளுடைய மூச்சை நாமளே அந்த உணர்கின்ற ஒரு சூழ்நிலையை நம்ம உருவாக்க வேண்டும். அந்த மூச்சை நீங்கள் சமப்படுத்தி பார்க்கும் பொழுது ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா அந்த ஏர் ஃப்ளோ பேலன்ஸ்டாக அழகாக வரும்பொழுது நீங்கள் அமைதியாகிறீங்க. மனதிற்கு அமைதியானது அப்படின்னு பார்த்தா உங்களை அமைதிப்படுத்துவது எதுவென்று சொன்னால் அது யோகா தான். அதை நான் உணர்றேன், செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நீங்களும் உணர்வீங்க. பொதுவாக இந்த மாதிரியான உடற்பயிற்சிலாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நண்பர்களோடு நம்ம சேர்ந்து வரும்போது தான் அது நமக்கு ஒரு என்கரேஜிங்காக இருக்கும். எனக்கு இந்த ஒரு உத்வேகத்தை கொடுப்பது இங்கே நம்மளுடைய தேசிய கல்லூரி நேஷனல் காலேஜினுடைய ஃபிசிக்கல் எஜுகேஷனுடைய வைஸ் பிரின்சிபலாக இருக்கிற நம்முடைய அன்பு சகோதரர் பிரசன்ன பாலாஜி. அங்கே பாருங்க, விளாண்டுட்டு இருக்கார் அவர். ஸ்போர்ட்ஸ் பீப்புளை வந்து என்கரேஜ் பண்ணுறதுல வந்து இன்றைக்கி வந்து ஒரு முதல் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நண்பராக கூட இன்றைக்கி நான் அவரை நான் பார்க்குறேன். நான் கிளம்புற அஞ்சரை மணிக்கு ஆரம்பித்த உடற்பயிற்சி தொடர்ந்து நீங்களே பார்த்துருப்பீங்க. சிலம்பம் கற்றுக்கிறதாக இருந்தாலும் சரி, ஜாக் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ரன்னிங்காக இருந்தாலும் சரி, நெட் ப்ராக்டிஸாக இருந்தாலும் சரி, ஜிம்மில் நம்மளால் முடிஞ்சது எந்தெந்த எக்யூப்மெண்ட் நம்மளால் பண்ண முடியுமோ நம்மளை உடலுக்கு தகுந்தாற்போல் அதை பயன்படுத்துவதாக இருந்தாலும் சரி, நிறைவாக யோகா நம்மளை ரொம்ப சாந்தப்படுத்துகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த பயிற்சி. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களே பார்த்திங்கன்னா தன்னால் முடிந்த வரைக்கும் யோகாவை வந்து என்றைக்குமே அவர் தவிர்த்தது கிடையாது. இன்றைக்கி அவரை தொடர்ந்து நம்முடைய தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவரும் அந்த யோகா பயிற்சியை மேற்கொண்டிருக்கின்றார். உங்களுக்கே தெரியும், விவேகானந்தர் சொல்வார், நூறு நல்ல இளைஞர்களை கொடுங்க, இந்த நாட்டையே நான் மாற்றி காட்டுறேன் அப்படின்னு சொல்லுவார். நல்ல மைண்டு, நல்ல தாட் மட்டும் இருந்தால் போதாது, நல்ல உடல்வாகும் தேவை. அதற்கு தான் இந்த உடற்பயிற்சி. நீங்கள் ஒவ்வொருவரும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, அவருடைய பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய ஆசிரியர் பெருமக்களாக இருந்தாலும் சரி, இளைஞர்கள் எல்லாருமே இந்த யோகாக்கு, யோகா மட்டுமல்ல உடற்பயிற்சிக்கு என்று நீங்கள் தொடர்ந்து நேரத்தை நீங்கள் வந்து அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஹவர்னாச்சும் நீங்கள் வந்து செலவிட வேண்டும். Last but not the least, if you be positive, Sound will become music. If you be positive, movement will become dance. If you be positive, mind will become meditation. If you be positive, life is a celebration. So please be positive.